ராசிகளுக்கு யாரை வந்து மேட்ச் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கன்னி ராசி பார்த்திங்கன்னா கால புருஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறாவது ராசி. இந்த கன்னி ராசிக்கு யார் மேட்ச் அப்படின்னா இவங்களோட ஐந்தாம் இடமான மகர ராசிக்காரங்க. இந்த மகர ராசிக்காரங்களோட அதிபதி சனி பகவான். இந்த மகர ராசிக்காரங்களை கன்னி ராசிக்காரங்களோட மேட்ச் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல திருமண வாழ்க்கை, எல்லா வளங்கள், நல்ல தொழில், அந்த மாதிரி அமைஞ்சு இவங்க வந்து ரெண்டு பேரும் நல்லா சிறப்பாக வாழ்வாங்க. இந்த மகர ராசியும் கன்னி ராசியும் அருமையான மேட்சாக இருப்பாங்க. சரிங்க, அடுத்த மேட்ச் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரிஷபராசிக்காரர்கள். இந்த கன்னி ராசிக்கு அடுத்தது மேட்ச் ஆகக்கூடிய ராசி ரிஷபராசி. இந்த ரிஷபராசியோட அதிபதி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சுக்கிர பகவான். சுக்கிரன் வந்து சுகத்துக்கு அதிபதிங்க. அதனால் இந்த சுக்கிரன் அதிபதியாக கொண்ட ரிஷபராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணும்போது இவங்களோடக்கு வந்து பார்த்திங்கன்னா பண வரவு ப்ளஸ் வந்து நல்ல குழந்தை பாக்கியம், அருமையான அன்புமயமான வாழ்க்கை எல்லாமே இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு கிடைக்குங்க. அதனால் கன்னிராசி ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானமான மகர ராசிக்காரர்களையும் அதே மாதிரி பாக்கியாதிபதியான ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியான ரிஷபராசிக்காரர்களையும் மணந்தால் அவர்களது வாழ்க்கை மிகவும் ஒளிமயமாக இருக்கும், இவ்வளோ சிறப்பாக இருக்கும். இவங்களுடைய மன வாழ்க்கை, இந்த கன்னிராசிக்காரர்களுடைய மன வாழ்க்கை சிறப்பாக இருக்க அந்த ஆண்டவனை பிரார்த்தித்து என்னோட தெய்வீக தேடல் சார்பாக சேனல் சார்பாக ஆண்டவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.